ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரம் ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்தது. ஸ்ரீரங்கம் கரிசைலம் அஞ்சனகிரீம் தாக்ஷ்யாத்ரி சிம்ஹாச்சலோ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரீநாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத்வாரவதி பிரயாக மதுரா அயோத்யா கயாஹ புஷ்கரம் சாலக்ராமகிரிம் நிஷேவ்ய ரமதே ராமானுஜோயம் முனிஹி. எம்பெருமானாருடைய திவ்யதேச யாத்திரையை பற்றி நித்யானுசந்தானம் செய்வதற்காக பட்டர் முன்பு அருளி செய்திருந்த முக்தகம் இது. தென் திருவரங்கம், திருவத்தி மாமலை, திருவேங்கடமலை, கருடாச்சலம் என்கிற திருநாராயணபுரம், சிம்ஹாச்சலம், ஸ்ரீகூர்மம், ஜெகநாதம், ஸ்ரீ பதரீகாசிரமம், நைமிசாரண்யம், துவாரகை, பிரயாகை, வடமதுரை, அயோத்தியை, கயை, புஷ்கரம், சாலக்கிராமம் ஆகிய இந்த திவ்ய கஷேத்திரங்களிலே எம்பெருமானார் உகந்து வர்த்தித்தபடியை அருளி செய்தாயிற்று. ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரம் நிறைவு பெற்றது. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளி செய்தது. ததஸ்ததாத்ரேய நதார்த்திஹர்த்தா யதீஷ பாதாம்புருகம் பிரபன்னக பில்லானபிக்யம் ஸ்வபித்ருஷ்வசுஷ்ச ஸ்ரீசைலபூர்ணஸ்ய சுதம் நிவேத்ய. அதற்கு பின் ஆத்ரேய குலத்துதித்த பிரணதார்த்திஹரர் என்னும் கிடாம்பி ஆச்சான் யதிராஜரின் திருவடித் தாமரையில் ஆசிரயித்தார். தனது அத்தைக்கும் ராமானுஜரின் மாமாவான திருமலை நம்பிக்கும் பிள்ளையான பில்லானை காட்டி கொடுத்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे नवम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां हस्तानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். திருநாராயண பெருமாள், திருவரங்கத்தமுதனார் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். அமுதனாரும் மாமுனிகளும். திருவரங்கத்தமுதனார் ராமானுச நூற்றந்தாதி முடிவில் உன் தொண்டர்கட்கே அன்புற்றிருக்கும்படி என்னை ஆக்கி அங்காட்படுத்தே என்று பிரார்த்தித்த முறையில் மாமுனிகளும் ஆச்சாரியனுக்கு அடிபணிந்திருக்கும் தன்மையை அடியார்கள் இடத்திலும் கொள்ள வேண்டும் என்று தாமன்வகம் மம விவர்தய நாத தஸ்யாஹா யத்திராஜ விம்சதி 19 என்று அனுசந்தித்து தலை கட்டுகிறார்.
கண்ணனும் நம்பி மூத்த பிரானுடன் ஸ்ரீ மாலாக்காரரை யாசித்து பூச்சூடியது அவன் ஸ்வரூபம் நிறம் பெறுகைக்காகவிரே. யாசித்து பிறர் காரியம் செய்யுமவர்க்கு பிரார்த்தனை மிகையன்றோ? தேவரீர் சுவாமி அன்றோ? உடைமையானதின் காரியம் செய்கை உடையவனுக்கே பரமிரே. இத்தகைய கருத்துக்களை நாத என்னும் விழியில் வெளிப்படுத்துகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். திருவழுதி வளநாடு தாசரிடம் நாம் கற்று அறிய வேண்டியது. ஒரு சமயம் திருவழுதி வளநாடு தாசரிடம் ஏதோ குற்றம் இருப்பதாக அவசரப்பட்டு நினைத்த முதலியாண்டான் அவரை கோபித்து கையாலும் காலாலும் அடித்து விலக்கினார். அப்போதும் திருவழுதி வளநாடு தாசர் சினம் கொள்ளாது முதலியாண்டான் திருமாளிகை திண்ணையிலேயே ஒரு நாள் முழுதும் பட்டினியாக கிடந்தார். மறுநாள் நீராட்டம் கண்டருளி அமுது செய்வதற்காக முதலியாண்டான் திருமாளிகைக்குள் புகும்போது தாசர் என்ன செய்தார் என்று விசாரித்தார். அருகிலுள்ளார் அவர் நாள் முழுதும் பட்டினியாக வாசலில் படுத்து கிடந்ததை தெரிவித்தனர்.
முதலியாண்டான் மிகவும் வருத்தமடைந்து தாசரை அருகில் அழைத்து, நீர் ஏன் இத்திருமாளிகையை விட்டு போகவில்லை என்று கேட்டார். உடனே தாசர் அடக்க ஒடுக்கத்துடன், ஒரு நாள் ஒரு பிடி சோறிட்டவன் எல்லா படியாலும் தண்டித்தாலும் ஒரு ஜந்து அவன் வாசல் விட்டு போவதில்லையே என்று விண்ணப்பம் செய்தார். முதலியாண்டான் மனம் உருகினார். அவரை தம் அருளுக்கு இலக்காகி கொண்டார். என்னே தாசரின் அடக்கமும் பண்பும்! இந்த சம்பவத்தை பெரியவாச்சான் பிள்ளை பெருமாள் திருமொழி பேருரையில் பொறித்து வைத்திருக்கிறார். பெருமாள் திருமொழி 5:1. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.